இன்றைய தினம் ராம் பிரகாஷ் படுகொலை கண்டித்து மேலூரில் நடைபெறுகிற அந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற எங்களது சொந்த பந்தங்களான கள்ளநாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முக்குலத்தோருடைய பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைய தினம் சுதந்திரம் அடைந்து 100 ஆண்டுகளை தாண்டி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில், சமூக நீதி பேசுகிற அந்த காலத்தில், ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டுக்காக தியாகம் பண்ணிய இந்த இனம் இன்று ஒரு கொடியவர்களால் படுகொலை செய்யப்படுகின்ற ஒரு துர்பாக்கிய நிலைக்கு தமிழகம் வந்து கொண்டிருக்கிறது என்றால், இந்த நாட்டில் ஆளுகின்ற அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த கொடும்பாவிகளுக்கு நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். நீங்கள் நீதி, சமூக நீதி பேசிக் கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இன்றைய தினம் பிசிஆர் என்ற ஒரு ஆக்டை தவறாக பயன்படுத்தி கொண்டு ஒரு கொடியவர்கள் நாட்டிலே நடமாடி கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் ஆளுகிற மரியாதைக்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களிடத்தில் நாங்கள் நன்றாக சொல்ல கடமை பெற்றிருக்கிறோம். ஒன்னொன்றை சொல்லிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இந்த பிசிஆர் ஆக்டை நீங்கள் எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இது தவறாக பயன்படுத்தி இந்த நாட்டிற்கு ஒரு அவமானத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்னொன்று, இந்த நாடே திரண்டு வந்திருக்கிறது. ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகங்களும் ஒன்று கூடி இன்றைய தினம் போராடுகின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றால், இந்த பிசிஆர் ஆக்டை பயன்படுத்துகின்ற தாழ்த்தப்பட்ட அந்த இளைஞர்களை, அந்த மக்களை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றுபட்டு தாய் பிள்ளையாக வாழ்ந்த இந்த இனம் இன்றைய தினம் நீங்க பிரித்தாளுகின்ற நிலைக்கு நீங்க தள்ளப்பட்டு இருக்கிறீர்கள். 80% இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள் நீங்கள் 19% மக்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த மக்களுக்கு வெகுஜன விரோதியாக நாட்டிலே ஒதுக்கப்படுகின்ற நிலை இன்று தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் வரும் என்பதை நாங்கள் எச்சரிக்கை விடுகிறோம். ஒட்டுமொத்த இந்த சமூகத்தின் மேலே நீங்கள் அநீதிகளை விளைவித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாகக்கூடிய நிலைமை மட்டுமல்ல, இந்த சர்க்காருடைய நிலையில் எதிர்காலத்தில் நீங்கள் பரிதாப நிலைக்கு தள்ளப்படுவீர்கள் என்று நாங்கள் இந்த நேரத்தில் எச்சரிக்கை விடுகின்றோம். இன்று நடந்த ராம் பிரகாஷ் படுகொலை இங்கு சாதாரண விஷயம் அல்ல. இனி ஒட்டுமொத்தமான தாய்மார்களும் இளைஞர்களும் உங்களுடைய வாரிசுகளும் சொந்த பந்தங்களும் இன்றைய மூலம் சமுதாயத்தை ஊட்டி வளர்த்து நீங்கள் காப்பாற்றப்பட வேண்டும். எதிர்காலத்தில் சமுதாய நலன்களை நீங்கள் சொல்லி வளங்கள் பூரா தவறாக பயன்படுத்திக் கொண்டு கருணை கொலை மட்டும் ஒரு பக்கம் பார்த்து நம்ம ஆளுகளை பூரா கருணை கொலைன்னு சொல்லிட்டு பொய்யை வழக்க போடுறான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுகளை பூரா தவறாக பயன்படுத்தி நம்ம பிள்ளைகளை பூரா திருமணம் முடிக்கின்ற பொய்யான வழக்குகளை போட்டு நம்ம பிள்ளைகள் எல்லாம் கெடுத்து கொண்டிருக்கின்றான். ஒட்டுமொத்த சமூகமே திரண்டதுக்கு எச்சரிக்கை விடுக்க வேண்டும் என்று இன்னும் 15 நாள்களில் பிசிஆர் ஆக்டை எதிர்த்து வருகிற 15ஆம் தேதி கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்திற்கு நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்வீர்களா?
நீங்கள் எல்லாம் கலந்து கொள்ள வேண்டும். எதிர்கால மாணவர்களும் நம் சமுதாயமும் எதிர்காலத்தில் ஒரு பாதிக்கப்படுகின்ற ஒரு பரிதாப நிலை வருகிறது. வெள்ளேறு விலை மோசமான நிலையை இந்த PCR act சட்டத்தை பயன்படுத்தி அந்த படிக்கின்ற அந்த இளைஞர்கள் இன்று இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியிலே தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கின்ற போராட்டமாக மேலூர் மண்ணிலே இன்றைய தினம் நான் கங்கணம் கட்டி கொண்டு எதிர்காலத்திலே இந்த இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய பாதுகாப்பு அதிகாரிகளை நமக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டார்கள். நாம் அனைவரும் ஒரு பாதுகாப்பு அதிகாரி இருந்து சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உங்களை இருகரம் கூப்பி இந்த மாதிரி கேட்டுக்கொண்டு இன்னொன்று சொல்லுகின்றேன். முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஒரு விஷயத்தை, ஒரு கருத்தை சொல்லுவார்கள். மங்கை சூதகமானால் கங்கை நீராடலாம். அந்த கங்கையை சூதகமான எங்கு நீராடுவது? ஒன்று கெட்டு போய் ஒரு நீதி கிடைக்க வேண்டும், ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் அந்த கங்கையிலே போய் நம்ம வந்து பாவத்தை தொலைக்கிறதுக்கு போறோம். அந்த கங்கையே பாவமான எங்கடா போறது? நாங்க போராட தவிர எதுவும் இல்லை. ஒட்டுமொத்தமாக எங்க கையில் இருக்கு. இந்த சர்க்கார் நல்லபடியாக இந்த இருக்கக்கூடிய படுகொலைக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும். இந்த PCR ஆக்டை பயன்படுத்தி கொண்டிருக்கிற அரசியல் இயக்கங்களை தடை செய்ய வேண்டும். திருமாவளவன் போன்றவர்கள் தலித் இயக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த நாட்டில் இருக்கக்கூடியவர்களாம் வன்முறை உருவாக்கக்கூடிய கலாச்சாரத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த நீதிக்கு ராம்பிரகாசுடைய படுகொலை இது கடைசியாக இருக்க வேண்டும். இல்லையானால் பாதுகாப்பு ஒட்டுமொத்த மக்களும் அந்த மக்களை புறக்கணிக்கின்ற நிலை வரும் வரும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுத்து இந்த கண்டன கூட்டத்தின் வாயிலாக நல்ல தீர்வு கிடைக்க வேண்டும் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.